ஆ போய்த்தான் போலீஸ் வந்து அந்த துண்டு என்ன செஞ்சான்?
அது எடுக்கட்டும் எடுக்கட்டும், அதை ஏற்கனவே எடுக்க. அது வெட்டுக்காயம் வெட்டுக்காய் கால் அப்படி துண்டாகி.
அதை இது பண்ணாமல் இது பண்ணுங்க. எப்படியும் போட்டுருவாங்க. சக்கரப்பதி ஏரியாவில் போட மாட்டாங்க, எப்படியும் பழக்கு தான்.
மாறு கிராமம் கிண்ணியா குரங்கு மஞ்சானில் மாடு வச்சிருக்கோம்.
ஜாரா பேசணும்.
போன மாதம் மூணு மாட்டுக்கு வெட்டுனேன். நான் இந்த போலீஸுக்கு என்ட்ரியும் போடலை. இன்று நேற்று ரா ராவு நாலு மாட்டுக்கு வெட்டி பெரிய ஆபத்தான நிலையில் இருந்துச்சு. ரெண்டை காணலை. நான் போலீஸுக்கிட்ட வைத்து முறைப்பாடு செஞ்சு உடனடியாக நடவடிக்கை எடுத்தாங்க. ரெண்டு பேரை போலீஸுக்கு கொடு கொடுக்க கொடுத்துருச்சு.
பேர் நஜீம்கான். நான் படித்த அயலடி கிராமத்தில் இருக்கேன். போன மாதம் இருபதாம் தேதி ஒரு முப்பது மாட்டுக்கு வெட்டினாங்க. அதுக்கு போலீஸில் முறைப்பாடு செஞ்சு அது எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. ஆகவே இந்த இரவு வெட்டிருக்கிறாங்க நாலு மாட்டுக்கு. அதில் ரெண்டு மாட்டை காணலை. இவர மாடு தான் நாலு வெட்டுப்பட்டது வெட்டுப்பாட்டு. இவரில் ரெண்டு மாட்டை காணலை. இப்போ ரெண்டு மாட்டை மடுவத்துக்கு ஏற்றி கொண்டு போய்த்து அறுக்கிறதுக்கு கொண்டு போய்த்திருக்கிறாங்க. ரெண்டு பேர் சந்தேகத்துக்கும் பேரில் அரெஸ்ட் பண்ணிட்டு போய்த்திருக்கிறாங்க. இதுக்கு பின்னால் என்ன நடந்ததுன்னு தெரியா. இந்த உழவு மாட்டையும் நாங்கள் குரங்கு கொஞ்சம் குளத்துக்குள்ளே தான் வச்சு கொண்டிருக்கிறோம். இந்த மழை பெஞ்சா இதை எங்கே கொண்டு போகிறோம், என்ன செய்கிறோன்னு எங்களுக்கு எந்த தகவலும் அறியாமல் நிலப்பாட்டில் இருந்துக்கிட்டோம். ஆகவே அதிகாரிமார்கள் எங்களுக்கு இதை பெற்று தருமாறு சொல்லி வேண்டுகிறோம். இந்த உயர் நீதிமன்றத்தால் தீர்க்கப்பட்ட இடத்துல தான் இந்த கால்நடைகளை நாங்கள் வச்சு கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுக்குரிய அந்த தீர்ப்புக்கு அடிப்படையில் இந்த மேய்ச்சல் நிலத்தை எங்களுக்கு அதிகாரிமார்கள் பெற்று தந்து இந்த கால் வாய் பேசாத மிருகத்துக்கு மிருகங்களுக்கு ரிஸ்க் அளிக்கக்கூடியதை எங்களுக்கு பெற்றுத்தாங்கன்னு சொல்லி நாங்கள் அதிகாரிமான அனைவற்றையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பாருங்க, அடைஞ்சிருக்கிறது வேலியை. இந்த வெள்ளம் இதுல எங்களுக்கு அரை எங்களுக்கு கால்நடைகளுக்கு இந்த வழங்கப்பட்ட காணி தான் இந்த இடம். அப்ப இந்த வேலி அடைஞ்சா அந்த வேலியை வேலி அடைஞ்சு போட்டு அந்த மாடு இந்த குளத்துக்குள்ள அடிக்கணும். தண்ணி குடிச்சா ஒண்ணும் செஞ்சுக்கல. இவ்வளவு வேலியை போட்டு அடைச்சி இந்த மாட்டை அரெஸ்ட் பண்ணா என்ன செஞ்சுக்கல? ஒண்ணும் செஞ்சுக்கல. அதிகாரிமார்கள் மிக விரைவில் இந்த மழை வாரத்துக்கு இடையில எங்களுக்கு இதுக்குரிய இடத்தை பெற்றுத்தாங்க. இல்லை இது எங்களுக்கு இந்த கால்நடைகளை வேற இடத்துக்கு கொண்டு போறதுக்கு சரி என்ன சரி செய்யுங்க, இல்லாட்டி ஒண்ணும் செய்யல. இல்லாட்டி எங்களுக்கு தந்த காணியை தந்து தீர்த்து முடியுங்க. இல்லாட்டி இந்த கிணியாவுடைய பொருளாதாரங்கள் கூடிய மாடெல்லாம் அழிஞ்சு போகும். கணினியை செல்றார், இது எனக்குரிய காணி இல்லைன்றார். பொரஸ்ட போகன்றார். பொரஸ்டுக்கிட்ட போனோடனே செல்றார், இது கரண அந்த பிரதேச செயலாளருக்குரிய காணின்றார். அப்ப இது இப்படி இப்படி ஆளாள் மாறி மாறி செஞ்சுக்கிட்டு இருந்தா இது என்ன நிலப்பாடு, எங்கட நிலப்பாடு ஒன்றும் விளக்குதுல. அதிகாரிமார்கள் மீடியாக்கள்ல பார்த்து எங்களுக்கு தான் நீங்க சட்ட நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொல்லி உங்களை கேட்குறோம்.
கிட்டத்தட்ட எவ்வளோ மாடு இருக்கு? எத்தனை மாடு?
முப்பத்தெட்டாயிரம் மாடு.
முப்பத்தி எட்டாயிரம் மாடு சொச்சம் இருக்குதுல. எங்களுக்கு கொழும்பு நீதிமன்றத்தால எங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எழுபத்தி ஆறு ஆறாயிரம் ஏக்கர் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஹெக்டேக்கர் சந்தை எங்களுக்கு நீதிமன்றத்தால தீர்ப்பு.
எண்ணூத்தி எண்ணூத்தி எழுபத்தாறு.
இது வரைக்கும் எங்களுக்கு பிரதேச செயலாளரால் எதுக்கு எங்களுக்கு அடையாளம் காணப்பட்டு அடையாளம் அடையாளம் காட்டலை. எங்களுக்கு காட்டப்பட்ட எல்லைக்குள்ளதான் நாங்கள் இந்த மாடு கால்நடைகளை வச்சு கொண்டிருக்கிறோம். விவசாயிகளும் விவசாயத்தை செஞ்சிட்டாங்க. இப்போ எங்களுக்கு இந்த கால்நடைகளை எங்கே கொண்டு போகிறோம் என்னன்னு சொல்லி இல்லை திண்டாட்டத்தில் இருக்கிறோம். இந்த கிணியாக்குரிய மாற்று பண்ணையாளர்கள் நாலாயிரத்தி இருநூத்தி அறுபது பேர் இருக்காங்க பண்ணையாளர்கள். முப்பத்தி எட்டாயிரம் சொச்சம் மாடு இருக்கு. அப்போ இதுக்குரிய என்ன நடவடிக்கை இதுவரைக்கும் எந்த அதிகாரிகளும் எங்களுக்கு சலசாய் சலசாய்க்கல. நீதிமன்றத்தில் பதிமூணு பேர் பிரதிவாதிகளாக நாங்கள் இதில் இடம் பெற்று பிடிச்சோம். அவங்க பதிமூணு பேரும் போலிப்போக்கான தளத்துல தான் விவசாயங்களையும் விவசாயிகளை இந்த மாடு கால்நடைகளை பண்ணையாளர்களையும் சண்டை கூட்டுக்கிட்டாங்க. இதுக்கு அவங்களையும் போல இல்லை, விவசாயிகளையும் போல இல்லை. இது முழு அதிகாரமும் இந்த பதிமூணு பேரும் தான். பதிமூணு பேர் இதை இனம் காட்டிட்டு இருந்தா விவசாயம் செஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்களும் ஊராக்கள், அதால அவங்களுக்கும் பிடிச்சில்ல. அதால எங்களுக்கு இந்த விவசாயத்திலையும் கால்நடை வளர்ப்பாளர்களை சண்டைக்கு தான் விட்டுருக்கிறாங்க. அவங்களுக்கு இடம் காட்டியிருந்தா அவங்க இதை இதை அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு இடம் காட்டல விவசாயிகளுக்கு. அப்ப ஒண்ணும் விவசாயத்துக்கு அறிவிச்சணும், இல்ல மேய்ச்சல் தளத்துக்கு அறிவிச்சணும்.
யார் காட்டணும் வந்து
ஏபிசியில் நிப்பாட்டி கிடக்கு.
ஓ ஆ
ஏபிசி
யார் அடையாளப்பட்டு?
அடையாளம் காட்டணும் பிரதேச செயலாளர் தானே. இப்போ அவங்களுக்கும் ஏபிசிஎல் அவங்க போனா சொல்றாங்க விவசாயம் போனா நீங்க விவசாயத்தை செய்யுங்கன்றாங்க, நாங்க போனா மாட்டை வச்சுக்கலுங்கன்றாங்க. ஏபிசிஎல் பசலையும் கொடுக்கல, பசலையும் நிப்பாட்டிருக்காங்க. அப்படிதானா? அப்படிதான் எல்லாருக்கும் சொல்லிருக்காங்க. அப்ப இது ரெண்டு பேரும் சண்டைக்கு தான் விடுறாங்க. அப்ப இதால நீங்க அதிகாரம் இல்லை. ஏதோ எங்களுக்கு இதை கோர்ட்டு நீதிமன்ற தீர்ப்புக்கு அடிப்படையில இந்த காணிகளை எங்களுக்கு பதிமூணு பிரதிவாதிகளை எங்களுக்கு பெற்றுத் தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்றோம்.
நாலாயிரத்தி இருநூற்றி அறுபது பேர் பண்ணை பதிவு இருந்துச்சாங்க. அந்த கால்நடை ரிஜிஸ்டர் நம்ம டாக்டர் ஆஃபீஸில் இருந்துச்சு. அறுநூற்றி பத்து பேர் பண்ணை கால்நடை சங்க பணி பண்ணை பதிவில் அறுநூற்றி பத்து பேர் இருந்துச்சு. இதுக்குரிய கால்நடைகளை இதுவரைக்கும் எந்த சட்ட நடவடிக்கையும் இந்த டிஎஸ் மாரோ அந்த இதுக்குரிய அதிகாரியோ இதுவரைக்கும் எடுத்து எங்களுக்கு இது பண்ணி தரல. வெள்ளாமை தான் செஞ்சிருச்சாங்க ஒழிச்சு எங்களுக்கு இது வரைக்கும் அஞ்சாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி மேல்முறை நீதிமன்ற தீர்ப்பு தான் இது வழங்கினது. இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. எடுத்து வெள்ளாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க ஒழிச்சு இன்னமும் அடிச்சு அடிச்சு பேசிட்டு இருக்காங்க. இதுக்குரிய நடவடிக்கை யாரும் எடுக்க எடுக்கிறவங்க இல்லை, எடுக்க எடுப்படுறவங்க இல்லை. நேற்று போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க கூட வெளியே வேலியை வெள்ளாமைக்கு வேலியை கட்டி நீங்கள் உங்களோட வெள்ளாமையை பாதுகாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு இந்த மாடு மாட்டை இது வரைக்கும் எங்கே கொண்டு போகிறோன்னு கூட எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. நாங்கள் இந்த முப்பது குரங்குபாஞ்சான் குளத்துக்குலாம் மாட்டை வச்சுட்டு வச்சாங்க. எங்களுக்கு தரப்பட்ட ஏரியாவில் எங்களுக்கு தரப்பட்ட ஏரியாவில் எல்லா இடமும் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறு ஹெக்டேர் எங்களுக்கு தந்தது, நீதிமன்றம் தீர்த்தது. இதுவரைக்கும் எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து நிப்பாட்டுறதுக்கு எசோ இன்னும் தரலை.